முதல் படமே சும்மா சக்கப்போடு போட்டு தெனாவட்டுல சுத்தின நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது கும்கி. நம்ம தமிழ் சினிமாவுக்கு ரொம்பவே வித்தியாசமான கதை இது அப்படின்னு சொல்லலாம். எல்லா தரப்பு ரசிகர்களுக்கும் இந்த படம் அவ்வளவு சூப்பரா கனெக்ட் ஆச்சு. பிரபு சாலமோன் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு விக்ரம் பிரபு நடிச்ச முதல் படம் இது. என்னதான் சிவாஜியோட வாரிசாவே இருந்தாலும் முதல் படத்துல இவ்வளவு தத்ரூபமா நடிப்பார்னு யாருமே எதிர்பார்க்கல. அதுவும் முதல் படத்துல யானை பாகனா நடிக்கிறதுலாம் மிகப்பெரிய ரிஸ்க் தான். மனுஷன் அதை எப்படி பண்ணாருன்னே தெரியல. அவ்வளவு சூப்பரா தன்னோட முதல் படம்னே தெரியாத அளவுக்கு பண்ணிருப்பாரு. கும்கி படம் அந்த டைம்லயே முன்னூறு தியேட்டர்ஸ்க்கு மேல பிளே பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு நாள் சக்சஸ்ஃபுல்லா இந்த படம் ஓடி இருக்கு. அந்த டைம்ல கொம்பன், மாணிக்கம் இந்த ரெண்டு கேரக்டருமே பயங்கர ஃபேமஸ் ஆச்சு. இந்த படத்தை பார்த்துட்டு ஸ்கூல் பசங்க தொடங்கி காலேஜ் பசங்க வரைக்கும் இந்த ரெண்டு யானைகளை பத்தி தான் ஃபுல்லா பேசிட்டு இருந்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கிழக்கே போகும் ரயில். இந்த படத்தை உங்கள எத்தனை பேர் பார்த்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு தரமான படம், பார்க்கலன்னா கண்டிப்பா பாருங்க. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களுக்கு மேல இந்த படம் தியேட்டர்ல ஓடி இருக்கு. இது நடிகை ராதிகாவோட முதல் படம். இந்த படத்தை பாரதி ராஜா தான் டைரக்ட் பண்ணிருப்பாரு. எம் ஆர் ராதாவோட மகள் அப்படின்ற அடையாளத்தோட மட்டுமே ராதிகா நம்ம தமிழ் சினிமாவுல நுழைகிறாங்க. பாரதி ராஜா இந்த பொண்ணை வச்சு டைரக்ட் பண்ணலாம்னு முடிவு பண்ணி தான் கிழக்கே போகும் ரயில் படத்தை டைரக்ட் பண்ணாரு. அந்த டைம்ல ராதிகாக்கு சரியா தமிழை உச்சரிக்கவே தெரியாது. இன்னொருத்தங்க சொல்ல சொல்ல கேட்டு அதை உள்வாங்கி நடிச்சிருப்பாங்க ராதிகா. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள், அதாவது ஒரு முழு வருஷமும் ஒரு படம் தியேட்டர்ல ஓடி இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பருத்தி வீரன். டைரக்டர் அமீரே நினைச்சாலும் இனிமே ஒரு பருத்தி வீரனை எடுக்க முடியாது. அப்படி ஒரு கல்ட் கிளாசிக்கான படம் இது அப்படின்னு சொல்லலாம். பருத்தி வீரன் படத்தை ஹேட் பண்றவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்குமே ஃபேவரட் படமா அமைஞ்சிச்சு. அமீரோட இயக்கத்துல வெளிவந்த கார்த்தியோட முதல் படம் இது. கார்த்தி, சரவணன் மற்றும் கஞ்சா கருப்பு இவங்க மூணு பேரோட காம்போ இந்த படத்துல சும்மா தூள் கிளப்பியர்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா கார்த்தி, பிரியாமணி இப்படி ஒரு பேர் முதல் படத்திலேயே அமையறதுக்கு எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா? முதல் படம்னே சொல்ல முடியாத அளவுக்கு கார்த்தியோட கெரியர்ல ஒரு மிக முக்கியமான படம் பருத்தி வீரன். இந்த படத்துல பிரியாமணியோட ஆக்டிங்லாம் சும்மா தூள் கிளப்பிரும். இனிமே அவங்க நினைச்சாலும் இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸா காமிக்க முடியாது. இந்த படத்தின் மூலமா சிறந்த நடிகருக்கான அவார்டும் கார்த்திக்கு கிடைச்சிருக்கு. இந்த படத்துல கார்த்தியை வளர்த்து விட்டதுனால இன்னைக்கு வரைக்கும் தெனாவட்டுல சுத்துறாரு அமீர் அப்படின்னு டைரக்டர் ஞானவேல் ராஜா ஓப்பனா சொல்லியிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நெஞ்சத்தை கில்லாதே. வித்தியாசமான உடல் மொழியாலையும் பாவனைகளாலையும் ரசிகர்களை கவர்ந்த மோகனுக்கு ஹீரோ அப்படின்ற அந்தஸ்து கொடுத்தது இந்த படம் தான். அந்த டைம்ல பெண்கள் மத்தியில மோகனுக்கு ஒரு மிகப்பெரிய கிரேஸ் இருந்துச்சு. அதை வச்சுதான் படிப்படியா வளர்ந்து வந்துட்டு இருந்தாரு. பெண்கள் மத்தியில இவருக்கு இவ்வளவு பெரிய இடம் இருக்கு, இவரை வச்சு படம் பண்ணா நல்ல காசு பார்க்கலாம் அப்படின்னா டைரக்டர்ஸும் ப்ரொடியூசரும் தொடர்ந்து இவரை வச்சே படம் பண்ணிட்டு இருந்தாங்க. புதுமையான கதைகளை இயல்பான நடிப்பின் மூலமா வெளிக்கொண்டு வரக்கூடியவர் தான் மகேந்திரன். டைரக்டர் மகேந்திரன் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருப்பாரு. இந்த படம் தியேட்டர்ல ஒரு வருஷம் ஓடி மிகப்பெரிய வசூல் சாதனை படைச்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மண் வாசனை. இந்த படத்தையும் பாரதி ராஜா தான் டைரக்ட் பண்ணிருப்பாரு. இதுல பாண்டியன் அப்படின்ற புதுமுக நடிகர் அறிமுகமாகிறாரு. இந்த படத்துக்கு ஹீரோ செலெக்ஷனே செம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். மண் வாசனை படத்துக்கு கண்டிப்பா புதுமுக ஹீரோவை தான் போடணும் அப்படின்னு பாரதி ராஜா ரொம்ப நாட்களா தேடிக்கிட்டே இருந்திருக்காரு.
அந்த டைம்ல தான் ஒரு வாட்டி பாரதி ராஜா மதுரைக்கு போயிருக்காரு. அவர் மதுரைக்கு போன அன்னைக்கு ராத்திரி அவர்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கு துருதுருன்னு இருந்த ஒரு இளைஞன் ஓடி வந்திருக்கான். அந்த பையனோட முக ஷேப்பை பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு பிரகாசம் தெரிஞ்சிருக்கு. இந்த பையனை நம்மளோட படத்துல போட்டா என்ன அப்படின்னு தான் டைரக்டர் பாரதி ராஜா மண்வாசனை படத்துல பாண்டியனை ஹீரோ ஆக்குனதா அவரே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. பாரதி ராஜாவோட கலைப்பட்டறையில செதுக்கப்பட்ட பாண்டியன் மண்வாசனை படத்துல ஒரு கிராமத்து இளைஞரா அப்படி படபடன்னு வசனங்களை பேசி எல்லா தமிழ் மக்களோட நெஞ்சங்களையும் புகுத்தினாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது என் ராசாவின் மனசிலே. ராஜ்கிரண் சினிமா விநியோகஸ்தரா இருந்து அதுக்கப்புறமா ஒரு தயாரிப்பாளரா அவதாரம் எடுக்கிறாரு. கிட்டத்தட்ட முன்னூறு நாட்களுக்கு மேல தொடர்ந்து தியேட்டர்ல ஓடி இருக்கு. ராஜ்கிரண் நடிச்ச முதல் படம் இதுதான். ஸ்கிரீன்ல நம்ம எந்த மாதிரி வந்தா மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டு கிராமத்துல வாழக்கூடிய ஒரு முரட்டு இளைஞனா ராஜ்கிரண் இந்த படத்துல நடிச்சிருப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.